வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் ஒன்று பார்த்துக்கலாம். பின்வருவனவற்றுள் எது ஒரு நிகழ்ச்சியின் நிகழ்தகவாக இருக்க முடியாது? Option A zero, option B zero point five, option C ஒன்று, ஆப்ஷன் டி மைனஸ் ஒன்று. ஓகேங்களா? ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் நிகழ்தகவு அப்படின்றது ஜீரோ டு ஒன்னுக்குள்ள தான் இருக்கும். அதாவது zero smaller than or equal to probability of event smaller than or equal to ஒன்று. அதாவது ஒன்று probability of event zero to ஒன்னுக்குள்ள இருக்கணும். ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒன்னாவும் இருக்கலாம். அதனால தான் ஈக்குவல் டு போட்டிருக்கேன். ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிறது ஜீரோ விட பெருசா இருக்கும், ஒன்னை விட சின்னதா இருக்கும். ஓகேங்களா? ஒன்னாவும் இருக்கலாம், அதனால தான் ஈக்குவல் போட்டிருக்கேன். ஒன்று ஜீரோவா இருக்கலாம், இல்லை ஒன்னா இருக்கலாம், இல்லை ஜீரோ விட அதிகமா இருக்கலாம், ஒன்னை விட கம்மியா இருக்கலாம். ஆனா ஜீரோ விட கம்மியா இருக்காது, ஒன்னை விட அதிகமா இருக்காது. ஓகேங்களா? இப்ப மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா அது வந்து தப்பு. ஓகேங்களா? மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன்ல நமக்கு நிகழ்தகவு அப்படிங்கிறது வராது. ஒன்னு புள்ளி ஒண்ணுல நிகழ்தகவு அப்படிங்கிறது வராது. ஒண்ணுக்கு மேல எதுவுமே வராதுங்க. ஓகேங்களா? ஜீரோ கம்மியா எதுவுமே வராதுங்க. அப்ப ஆப்ஷன் ஏ ஜீரோ வந்து நிகழ்தகவா வரும். Option B zero point five அப்படிங்கிறது நிகழ்தகவா வரும். ஒன்னு வந்து நிகழ்தகவா வரும். மைனஸ் ஒன் அப்படிங்கிறது தான் நிகழ்தகவா இருக்க முடியாது. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ப்ராபபிலிட்டியை பொறுத்த மட்டும் ரெண்டு தியரி கொஸ்டின் ரொம்ப முக்கியமா கேட்பாங்க. ஒன்னு உறுதியான நிகழ்ச்சி, உறுதியான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு என்ன? உறுதியான நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு என்ன? அடுத்து இயலா நிகழ்ச்சியின் நிகழ்தகவு என்ன? இயலா நிகழ்ச்சியின் நிகழ்தகவு என்ன? உறுதியான நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு என்ன அப்படின்னா உறுதியான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு ஒண்ணு, இயலா நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு ஜீரோ. ஓகேங்களா? இப்ப உறுதியான நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்ப ஐந்து சிகப்பு கலர் சிகப்பு கலர் கோழி குண்டு இருக்குன்னு வைங்களேன். ஒரு அஞ்சு சிகப்பு கலர் கோழி குண்டு இருக்கு அப்படின்னா அந்த சிகப்பு கலர் அஞ்சு சிகப்பு கலர் கோழி குண்டுல இருந்து ஓகேங்களா ஒரு சிகப்பு கலர் ஒரு சிகப்பு கலர் கோழி குண்டை எடுப்பதற்கான நிகழ்தகவு என்ன? டோட்டலா டோட்டல் சான்சஸ் வந்து அஞ்சு. அப்ப அஞ்சுமே சிகப்பு கலர் தான் இருக்கு. சிகப்பு கலர் எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு தான். அப்ப அஞ்சுமே வரும். அப்ப அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிரும், ஒன்னு அப்படிங்கிறது வரும். இதுதான் உறுதியான நிகழ்ச்சி. இப்ப அஞ்சு சிகப்பு கலர் கோழிக்குண்டுல இருந்து ஒரு சிகப்பு கலர் கோழிக்குண்டு எடுக்கணும்னா சிகப்பு கலர் கோழிக்குண்டு வந்து கண்டிப்பா நம்ம எடுக்கக்கூடிய ஒரு கோழிக்குண்டானது சிகப்பு கலரா தான் இருக்கும். அப்ப அதுதான் உறுதியான நிகழ்ச்சி. இப்ப இயலா நிகழ்ச்சியுடைய நிகழ்தகவு என்ன அப்படின்னா இந்த ஐந்து சிகப்பு கலர் நீல கோழிக்குண்டுல இருந்து ஒரு நீல கலர் கோழிக்குண்டை எடுக்கணும். அது என்னது? இயலவே இயலாது. ஏன்னா அஞ்சுமே அங்க வந்து நீலம் தான் இருக்கு. ஓகேங்களா? சாரி, அஞ்சுமே அங்க வந்து சிகப்பா தான் இருக்கு. அதனால அதுல இருந்து ஒரு நீல நிற கோழி குண்டை எடுக்கவே முடியாது. பாருங்க, டோட்டல் சான்சஸ் நமக்கு வந்து அஞ்சு, நீல நிற கோழி குண்டு அப்படிங்கிறது நமக்கு இல்லவே இல்லை. அப்ப ஜீரோ. அப்படின்னா ஜீரோ தான் ஆன்சர். ஓகேங்களா? புரியுதா? அப்ப உறுதியான நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு என்னது? ஒன்று. இயலா நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு பூஜ்ஜியம். ஓகேங்களா? நிகழ்தகவு அப்படிங்கிறது எப்பயுமே ஜீரோ டு ஒண்ணுக்குள்ளதான் இருக்கும். ஜீரோ அதாவது ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒன்னாவும் இருக்கலாம். ஓகேங்களா? Zero zero.